அதன் மூலமா உங்களுடைய காரிய தடைகள் எல்லாத்தையும் ஒரு நல்ல சூழ்நிலையை இன்னைக்கு நீங்க.
வணக்கம் நண்பர்களே, எல்லாரும் நலமா இருக்கீங்களா? நாங்கள் நலமாவே இருக்கோம். உங்கள் நலனை கமெண்ட் செக்ஷனில் தாராளமாக சொல்லலாம். நமது தனித்துவமான ராசி பலன்களை இந்த மாதிரி வீடியோவில் நம்ம பார்த்துட்டு வரோம். இறைவனுடைய பரிபூர்ண அருளும் செல்வமும் அனைவருக்கும் கிடைக்க ஆண்டவனை இத்தனை பிரார்த்திக்கிறேன் நண்பர்களே. இன்னைக்கு நமது ராசிக்கு என்னென்ன நல்ல நன்மைகள் காத்திருக்கு, என்னென்ன நாம் செய்யலாம், என்னென்ன செய்யக்கூடாது, அனைத்து விஷயங்களையும் ஆராய்ச்சி செய்யலாம் வாங்க நண்பர்களே. இன்றைய தினம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் வருடம் ஏப்ரல் மாதம் இருபதாம் தேதிங்க. இன்றைய தினம் புதன்கிழமை. தமிழ் வருடத்துல சுபகிருது வருடம் சித்திரை மாதம் ஏழாம் நாள் இன்னைக்கு.
இன்றைய தினத்திற்கான நமது மீனராசி அன்பர்களின் கிரக நிலைகளை காணும் பொழுது ராசிக்கு ஒன்பதாம் இடத்தில் ஐந்து குடையவனான சந்திரன் மிகச்சிறந்த நல்ல நன்மையை தரக்கூடிய வகையில் அமர்ந்திருக்கிறாருங்க. இன்றைய தினம் ராசியை குரு பார்க்கிறது. எனவே இன்றைய தினம் இது ஒரு யோகமான அமைப்பாகும். இத்தகைய சிறந்த கிரக அமைப்புகள் காரணமாக இன்றைய தினம் உங்களுக்கு அனைத்து விதமான நல்ல நன்மைகள் நடைபெறும் ஒரு மிகச்சிறந்த தினமாக அமைப்பெறுவீங்க. இன்னைக்கு உங்களுக்கு என்னென்ன உங்களது வாழ்க்கையில் கிடைக்க வேண்டுமோ அனைத்து விதமான நன்மைகளும் கிடைக்குங்க. நன்மைகள் நான் சொல்றது காரியங்கள் வெற்றியாக இருக்கலாம், உங்களுக்கு வர வேண்டிய பணவரவுகளாக இருக்கலாம், உங்களுக்கு முயற்சிகள் நீங்க செய்யக்கூடிய முயற்சிகள் நல்ல ஒரு முன்னேற்றகரமாக இருக்கலாம். கண்டிப்பா உங்களுக்கு நல்ல ஒரு யோகமான சூழ்நிலை இப்போ உங்களுக்கு அமைந்திருக்குங்க. இன்றைய தினத்தை பொறுத்த வரைக்கும் நீங்கள் திருமணம் குறித்த முயற்சிகளை தாராளமாக மேற்கொள்ளலாம். உங்களுக்கு நல்ல ஒரு திருமணம் சம்பந்தப்பட்ட முயற்சிகள் சிறப்பாக கைகூட வாய்ப்புகள் இருக்குங்க. தேதி குறிக்கக்கூடிய அளவிற்கு உங்களுக்கு மிகச்சிறந்த நல்ல நன்மை தருவதாக அமையுங்க. எனவே இன்றைய தினம் நீங்கள் கண்டிப்பாக முயற்சிகள் செய்யுங்க. திருமண முயற்சிகள் உங்களுக்கு பலிதமாகும். இன்றைய தினம் உங்களுக்கு ஆஃபீஸில் உங்களுடைய பிரச்சனைகள் எல்லாம் தீரக்கூடிய ஒரு யோகம் இருக்குங்க. இன்னைக்கு உங்களுக்கு என்ன என்னென்ன பிரச்சனைகள்லாம் தீரணும்னு நீங்க நினைக்கிறீங்களோ அந்த நன்மைகளும் இன்னைக்கு இருக்கு. எனவே உங்களுடைய பிரச்சனைகள் சால்வ் ஆகிறதுனால கண்டிப்பாக உங்களுக்கு மனமகிழ்ச்சி உண்டுங்க. இது தவிர உங்களுக்கு ஆஃபீஸில் இன்னைக்கு உங்களுக்கு ப்ரமோஷன் குறித்த நல்ல செய்திகள் இருக்குங்க. அதன் மூலமாக உங்களுக்கு மகிழ்ச்சிகள் ஏற்படும். இது வரைக்கும் பணியில உங்களுக்கு உங்களோட ஜாப்ல வந்து ஒரு பர்மனெண்ட்டாக ஆகலை அப்படின்னா இப்போ உங்களுக்கு பர்மனெண்ட் ஆகக்கூடிய யோகமும் இருக்குங்க. இதுவும் ஒரு நல்ல ஒரு சிறப்பான மகிழ்ச்சியை உங்களுக்கு வாரி வழங்குங்க. இன்றைய தினம் நல்ல மாற்றங்கள் உங்களுக்கு ஆஃபீஸில் இருக்கும். உங்களுக்கு சாதகமாக அனைத்து விஷயங்களும் நடைபெறக்கூடிய யோகம் இருக்குங்க. எனவே இன்றைய தினம் உங்களுக்கு மிகச்சிறந்த நாளாக இன்றைய தினம் கண்டிப்பாக அமையுங்க. இன்றைய தினம் தொழில் புரிபவர்களுக்கும் நன்மை அதிகமாக இருக்குங்க. உங்களது தொழிலில் நீங்கள் எதிர்பார்த்த நல்ல லாபங்கள் கிடைக்கக்கூடிய யோகம் இப்பொழுது உங்களுக்கு இருக்குங்க. இன்றைய தினம் பாக்கியத்தில் சந்திர பகவான் இருக்கிறதுனால கண்டிப்பாக வெற்றிகரமான ஒரு நாள் அமையும். உங்களது காரியங்களை நீங்கள் தயங்காமல் முயற்சி செய்யுங்கள். அனைத்து விதமான காரியங்களையும் நீங்கள் முயற்சி செய்யும் பொழுது சிறப்பான வெற்றிகளை இன்றைய தினம் ஈட்டக்கூடிய யோகம் இன்னைக்கு இருக்குங்க. இன்றைய தினம் தொட்ட காரியங்கள் எல்லாமே தொடங்குங்க. எனவே நான் ஒரு லிஸ்ட்டை போட்டுக்கிட்டு அனைத்து காரியங்களையும் முயற்சி பண்ணுங்க. எல்லா காரியங்களையும் நீங்கள் மனதிற்கு பிடித்த வகையில் உங்களது ரிசல்ட்டுகளை பெறக்கூடிய நல்ல வெற்றிகரமான நாளாக இன்றைய தினம் அமைய பெறுவீங்க. எனவே முயற்சி செய்யுங்க. ட்ரை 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 your பெஸ்ட்டுங்க. இன்றைய தினத்தை பொறுத்த வரைக்கும் வியாபாரம் நல்ல ஒரு வளர்ச்சியை காணும். குடும்பத்தில் நிம்மதி பெருகக்கூடிய யோகம் இன்றைய தினம் இருக்குங்க. இன்றைய தினம் பெண்களுக்கும் மிக மகிழ்ச்சியான ஒரு தினம் அமைப்பெறும். உங்களது வேலைகள் இன்றைய தினம் குறையும். அதன் மூலமாக உங்களுக்கு இன்றைய தினம் மிகச்சிறந்த நல்ல யோகமான சூழ்நிலை இருக்குங்க. உங்களது மனதில் மகிழ்ச்சிகள் அதிகரிக்கும். இன்றைய தினம் புதிதாக வேலை தேடும் இளைஞர்களுக்கு முயற்சி செய்யுங்கள். கண்டிப்பாக எந்த விதமான இன்டர்வியூ மிஸ் செய்து விட வேண்டாம். உங்களுக்கு மனதிற்கு பிடித்த கம்பெனியில் மனதிற்கு பிடித்த வேலைகளும் கிடைக்கும் வாய்ப்புகள் இருக்கு. எனவே முடிந்தவரை முயற்சி செய்யுங்கள். கண்டிப்பாக நல்ல நன்மைகள் உண்டு.
இன்றைய தினத்தை பொறுத்த வரைக்கும் இளைஞர்கள் உங்களது பர்சனாலிட்டியை மேம்படுத்திக் கொள்வதிலும் உங்களது உருவத்தில் அழகை நீங்கள் மேம்படுத்திக் கொள்வதிலும் அதிக ஆர்வம் காட்டக்கூடிய யோகம் இன்னைக்கு இருக்குங்க. அதன் மூலமாக உங்களுக்கு இன்றைய தினம் மனமகிழ்ச்சிகள் அதிகரிக்கக்கூடிய சூழ்நிலை, நல்ல ஒரு தன்னம்பிக்கை உங்கள் மீது ஏற்படுத்திக் கொள்ள கண்டிப்பாக ஒரு ஏதுவாக இருக்குங்க. எனவே தாராளமாக இன்றைய தினம் நீங்கள் அதை முயற்சி செய்யலாம். இன்றைய தினம் உங்களுக்கு தன்னம்பிக்கை வந்து கண்டிப்பா உங்களுக்கு உங்களுடைய பணிகளில் இருக்கிற தடைகளை, காரியத்தில் இருக்கக்கூடிய தடைகளை தகர்த்தெறிய உதவியா இருக்குங்க. எனவே தன்னம்பிக்கை இன்றைய தினம் உங்களுக்கு மிகச்சிறந்த நல்ல நன்மைகளை தரும். எனவே மனம் சோர்வு அடைந்து விட வேண்டாம். இன்றைய தினம் விட்டு போன விவாக பேச்சுக்கள் கூட உங்களை தேடி வரக்கூடிய யோகம் இன்னைக்கு இருக்குங்க. எனவே திருமண தடைகள் நீங்கக்கூடிய ஒரு யோகம் இன்னைக்கு இருக்குங்க. இன்றைய தினம் பாதியில நின்று போன கட்டிட பணிகளை இன்னைக்கு நீங்க மீண்டும் தொடர்ந்து நடைபெற நடைபெற்று நீங்கள் இன்றைய தினம் பழைய கட்டிட பணிகளை மீண்டும் கண்டினியூ பண்ணி உங்களுடைய கட்டண பணிகளை நீங்கள் நிறைவடைய செய்யக்கூடிய வகையில் யோகமான சூழ்நிலை உங்களுக்கு இருக்குங்க. இன்றைய தினத்தை பொறுத்த வரைக்கும் உங்களது அலுவலகத்தில் உங்களுக்கு சீனியர்கள் கொஞ்சம் அழுத்தம் குறித்து கொடுத்தாலும் உங்களுக்கு எந்த விதமான அதிருப்தி உங்களுக்கு இருந்தாலுமே உங்களுக்கு நல்ல நன்மைகள் தான் இன்னைக்கு அதிகங்கிறதுனால அதெல்லாம் உங்களுக்கு கண்ணுக்கு தெரியாது. இன்றைய தினம் உங்களுக்கு நல்ல ஒரு மனமகிழ்ச்சியான சூழ்நிலை இன்றைய தினம் உங்களுக்கு இருக்குங்க. இன்றைய தினம் வேலையில மட்டும் கொஞ்சம் கவனமா இருங்க. மற்றவங்க சொல்றாங்கிறதுக்காக வேலையில கவனத்தை சிதற விட வேண்டாம். அது உங்களுக்கு இன்றைய தினம் மிகச்சிறந்த நல்ல நன்மையை தரும். எனவே கவனம் உங்களுக்கு மிகவும் இன்றைய தினம் அவசியம். இன்றைக்கு புதிய முதலீட்டு வாய்ப்புகள் உங்களுக்கு வருங்க. ஆனா உங்களுடைய முதலீட்டு வாய்ப்புகளுக்கு என்னென்ன நல்ல நன்மைகள் உண்டு அப்படிங்கிறது எல்லா கோணத்திலையும் ஆராய்ந்த பிறகு முடிந்தவரை சிறப்பான எக்ஸ்பர்ட்டை இன்றைய தினம் ஆலோசனை பெற்ற பிறகு நீங்கள் முயற்சிகள் முடிவெடுத்துக் கொள்ளலாம். இன்றைய தினம் நீங்கள் எந்த விதமான வாக்குறுதிகளையும் கொடுக்கறதுக்கு முன்னாடி யோசிச்சு இன்றைய தினம் கொஞ்சம் டைம் எடுத்து வாக்குறுதிகள் கொடுங்க. எல்லா விஷயத்தையும் நீங்கள் இன்றைய தினம் யோசிக்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். இன்றைய தினம் சில வெளிநாட்டு கடல் கடந்த உறவினர்களிடமிருந்து கூட சில பரிசுகள் வரலாம். அது உங்களுக்கு இன்றைக்கு மன மகிழ்ச்சியை தருவதாக அமைங்க. இன்றைய தினம் உங்களுக்கு மனம் கவர்ந்த காதலர்களிடம் உங்களுக்கு நல்ல ஒரு வெகுமதிகள் கிடைக்க வாய்ப்புகள் இருக்கு. சிறப்பான பரிசுகள் உங்களது அன்பளிப்பு பரிசுகள் அல்லது அன்பளிப்புகள் உங்களது மனம் கவர்ந்த காதலர் உங்களுக்கு தர்றதுனால உங்களது மனதில் உற்சாகம் அதிகரிக்கக்கூடிய நல்ல ஒரு யோகமான சூழ்நிலை இன்றைய தினம் உங்களது காதல் வாழ்க்கையில இருக்குங்க. இன்றைய தினத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு நல்ல ஒரு சக்திசாலியா நீங்க இன்னைக்கு இருப்பீங்க. அதை தொழில் முன்னேற்றத்திற்கு பயன்படுத்துங்க, ஆக்கப்பூர்வமாக பயன்படுத்துங்க. தேவையில்லாம உங்களது எனர்ஜி வீணாக்க வேண்டாம். இன்றைய தினத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு நேரம் கிடைக்கும் போதெல்லாம் உங்களது நெருங்கிய உறவினர்களிடம் நீங்கள் நேரத்தை செலவிடுறதும் உங்களது குடும்ப உறுப்பினர்களிடம் நேரத்தை செலவிடுறதும் எவ்வளவு முக்கியங்கிறத நீங்க இன்னைக்கு தெரிஞ்சுக்குவீங்க. இன்னைக்கு குடும்ப உறுப்பினர்களோடு அல்லது நெருங்கிய உறவினர்களிடம் நீங்கள் நேரத்தை செலவிடுறது மூலமா இன்னைக்கு நீங்க மிகவும் ஒரு சிறந்த சில விஷயங்களை நீங்க புரிஞ்சுக்குவீங்க. அதாவது இன்னைக்கு உங்களுடைய வாழ்க்கை துணையும் உங்களுடைய குடும்ப உறுப்பினர்களும் எவ்வளவு முக்கியம், அவர்களுடன் பேசுறது எவ்வளவு இம்பார்ட்டன்ட் அப்படின்றத நீங்க இன்னைக்கு புரிஞ்சுக்கக்கூடிய யோகம் கண்டிப்பா இருக்குங்க. இன்றைய தினத்தை மேலும் சிறப்பானதா மாத்தணும் அப்படின்னா இன்னைக்கு நீங்க அணிய வேண்டிய அல்லது பயன்படுத்த வேண்டிய இன்றைய தினத்துக்கான மகிழ்ச்சி தரும் வண்ணம் மஞ்சள்ங்க. மேலும் இன்றைய தினத்துக்கான உங்களுக்கு அதிர்ஷ்ட எண் ஒன்பதுங்க. ஒன்பது நம்பர் உங்களுக்கு லக்கி நம்பர். நமது மீனராசி நண்பர்களின் நட்சத்திர ரீதியான பலன்களை இப்போது காணலாம். அதுக்கு முன்னாடி நம்ம மீனம் டுடே rasi palan சேனலை இது வரைக்கும் நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா இப்பவே பண்ணிக்கோங்க. கூடவே பெல் பட்டன் அழுத்தி ஆல் என்ற பட்டன் அழுத்த மறந்துடாதீங்க. உங்களுடைய சப்போர்ட் எங்களுக்கு ரொம்ப முக்கியம். ஸோ நமது வீடியோவை பார்க்கறது எவ்வளோ முக்கியமோ அதை விட நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறது எங்களுக்கு ரொம்ப முக்கியங்க. ஸோ மறக்காம நமக்கு சப்போர்ட் பண்ணுங்க. நட்சத்திர ரீதியாக பார்க்கும்பொழுது இன்றைய தினம் புரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு கண்டிப்பாக ஒரு மகிழ்ச்சியான தினமாக அமைப்பெறுவீங்க. மாணவர்களுக்கு உயர்கல்வி தொடர்பான சிந்தனைகள் அதிகரிக்கும். தேவையான உதவிகளும் உங்களுக்கு கிடைக்கும். முயற்சி செய்யுங்கள், வெற்றிகள் நிச்சயங்க. உறவினர்கள் வருகை மூலமாக உங்களுக்கு மகிழ்ச்சியான நல்ல சூழ்நிலைகள் உண்டு. உறவினர்களிடம் நீங்கள் நேரத்தை செலவிடுறது எவ்வளவு இம்பார்ட்டன்ட் அப்படின்னு நீங்கள் தெரிஞ்சுக்குவீங்க. அதுக்கான நல்ல பலனையும் இன்றைய தினம் நீங்கள் அனுபவித்து உணரக்கூடிய யோகம் இருக்குங்க. உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு இன்றைய தினம் கணவன் மனைவியிடையே நெருக்கம், நல்ல புரிதல் ஆகியவை ஏற்படும். அதனால் குடும்ப உறவில் இன்றைய தினம் மிகச்சிறந்த நல்ல ஆனந்தமான வாழ்க்கையை காத்திருக்குதுங்க. இன்றைய தினம் உங்களுக்கு விவசாயம் தொடர்பான பணிகளில் நல்ல ஒரு சிறப்பான யோகம் அமைய பெறுங்க. ஆதாயம் நல்லா கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. ரேவதி நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு இன்றைய தினம் உயர் பொறுப்பில் இருக்கிறவங்கள அறிமுகம் உங்களுக்கு கிடைக்குங்க. சீனியர்களுடைய சில உங்களுடைய பாஸுடைய உங்களுடைய அறிமுகம் உங்களுக்கு புதிதாக கிடைக்க வாய்ப்புகள் இருக்கு. எனவே இன்றைய தினம் உங்களது அலுவலகத்திலும் உங்களுக்கு நல்ல நன்மைகள் உண்டு. உங்களுக்கு தேவையான உதவிகள் உங்களுக்கு இன்றைய கிடைக்குங்க. பணி நிரந்தரம் ஏற்படும். ஒரு மிகச்சிறந்த நல்ல சிந்தனைசாலியாக இன்றைய தினம் நீங்கள் செயல்பட வாய்ப்புகள் இருக்குங்க. நன்றி நண்பர்களே. நமது வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும் நம்புறேன். பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பட்டனை தட்டி விடுங்க. உங்க ஃப்ரெண்ட்ஸ்களுக்கு ஷேர் பண்ணி விடுங்க. அவங்களும் அந்த வீடியோ பார்த்து பலன் பெறட்டும். உங்களுடைய பொன்னான கருத்துக்கள் எங்களுக்கு ரொம்ப முக்கியம். அது கமெண்ட் செக்ஷன்ல தாராளமாக சொல்லலாம். மீண்டும் நாளை தின வீடியோ உங்களை சந்திக்கிறேன். அதுக்கு முன்னாடி நமது சேனலில் நமது மீனம் டுடே ராசிபலன் சேனல் இது வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைபே பண்ணல அப்படின்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் அழுத்தி ஆல் என்ற பட்டனையும் அழுத்தி நமக்கு சப்போர்ட் பண்ணுங்க. அது எங்களுக்கு ஒரு என்கரேஜ் அமையும். Thank you friends, have a wonderful day.